அவங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தது. அப்ப அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அவங்களுக்கு எதிராக ஒரு படையை அனுப்பி வைக்கிறாரு. அனுப்பி வைத்து மஸ்லமா பின் அப்துல் மலிக் என்பவர் தலைமையில ஒரு படையை அனுப்பி அவங்கள்ட்ட நீங்க பேச்சுவார்த்தை நடத்துங்க, யுத்தம் பண்ணிட வேணாம். அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி என்னத்துக்காக வேண்டி இப்படி ஒரு புரட்சி பண்ண நினைக்கிறாங்க, எதுக்காக வேண்டி ஆயுதம் தூக்குறாங்க, நீங்க அந்த ரீசன் எல்லாம் விளக்கி சொல்லுங்க. அவங்க ஒத்துக்கொண்டார்களே ஆனால் அவங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க வேணாம். புரிந்து கொள்ளலை என்று சொன்னா என்கிட்ட அவங்கள கூட்டிட்டு வாங்க, என்னோட அவங்க வந்து விவாதம் பண்ணட்டும், அவங்க சொல்வது சரின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நான் கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிப்படையில் அவர் ஒரு படையை அனுப்புறாரு. அனுப்புனா அவங்க வந்து எதுக்கும் தயாரா இல்லை, பேச்சுவார்த்தைக்கும் வரலன்ட்டாங்க. யுத்தம் நடக்கிறது ஹாரிஜாக்களுக்கு எதிராக. இவர் காலத்திலையும் கடுமையான நடவடிக்கை எடுக்கிற வேற வழி இல்லாமல், ஏன்னா நாடு செதறந்து போயிடக்கூடாது இல்லையா, நடவடிக்கை எடுக்கிறார். நடவடிக்கை எடுத்த உடனே அவன் அல்லாஹ் வந்து இவருக்கு வெற்றியை கொடுக்குறான். அதோட ஹாரிஜியாக்களுடைய தாக்கம் வந்து போயிடுது. உடனே என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த தோற்ற பிறகு ஹாரிஜியாக்களுடைய தலைவன் இப்ப புஸ்தாம் ஒரு ஆள் தான் தலைவரா இருக்கான். அவனை கூப்பிட விட்டு பேசுறாங்க, நீ எதுக்காக வேண்டி ஆயுதம் தூக்குற, ஒரு ஒழுங்கா நாடு இருக்கும், இது கெடுக்க பாக்குற, இது நல்லதா என்றெல்லாம் அவங்க பல விதமா அந்த ஆள்கிட்ட பேசும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீங்க ஆட்சியில் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில பண்றீங்க, அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு அடுத்த ஆட்சியாளராக அப்துல் மலிக்குடைய மகன் யசீத் இருக்கிறார் இல்லையா, அவரை வந்து அப்துல் மலிக்குடைய அந்த மூணாவது மகன், அவரை நீங்க ஆட்சியாளர்னு நியமிச்சிருக்கீங்க பாருங்க, அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. அவரை நீங்க ஆட்சியாளர் நியமிக்கலன்னு சொன்னா நாங்க எதுக்கு இந்த மாதிரி புரட்சியில் ஈடுபடுறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இவர் கேட்கிறாரு, அப்ப நானா நியமிச்சேன், என்னை யார் நியமிச்சாரோ அந்த சுலைமான் தான் நெஞ்சாரு, என்னைய ஜனாதிபதி நியமிக்கிறாரு, எனக்கு அடுத்து தன்னுடைய தம்பி யசீது வரணும் என்று அவர் தானே நியமிச்சுட்டு போனார், நானா நியமிச்சேன், இதுல எனக்கு என்ன ரோல் இருக்குன்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, விளக்குறாரு. உங்களுக்கு அந்த ரோல் இல்லாவிட்டாலும் இப்படி ஒரு நல்ல ஆட்சியாளர் இல்லாம போயிட்டா நாடு கெட்டு போயிருமா இல்லையா, நீங்க அதை மாத்தலாமா இல்லையா, நீங்க என்ன செய்யலாம், அதை நான் சேஞ்ச் பண்றேன்னு சொல்லி நீங்க மாத்தி ஒரு நல்ல ஒரு ஏற்பாட்டை நீங்க இருக்கும்போதே செய்யலாமே அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இவர் ஒரு 3 நாள் எனக்கு டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன் அப்படிங்கிறாரு. அந்த 3 நாளைக்குள்ள தான் ஆளு திடீர்னு போயிட்டார். உணவுல விஷம் கொடுத்து அந்த மர்வானுடைய அந்த அப்துல் மலிக்குடைய உமையா கோத்திரத்தார் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஆளு என்ன பண்றாரு, ஹாரிஜியாக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அதுக்கு அடுத்து வந்து யசீத் இப்னு அப்துல் மலிக்கு வர வேண்டிய ஆட்சியை வந்து இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிடுவாரு. அதனால இவர் என்ன செய்வோம், காலி பண்ணிடுவோம் விஷம் கொடுக்கப்பட்டு தான் அவர் கொல்லப்பட்டார். ஆனா விஷம் ஏன் யார் கொடுத்தா என்ன கொடுத்தா ஒரு அரண்மனைக்குள்ள போய் யார் கொடுக்க இயலும் என்று பார்த்தோம்னு சொன்னா இந்த ஒரு சம்பவம் தான் நடக்கிறது. இந்த சந்திப்பு நடந்து மூன்றாவது நாள் அவர் என்ன செஞ்சிடறாரு, கொல்லப்பட்டுறாரு. இதான் உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய அவ்வளவு சீர்திருத்தத்துக்கு மத்தியில கொல்லப்பட்டு தான் அவர் வந்து இறக்குறார். கொல்லப்பட்டது கூட காரணம் என்னன்னு கேட்டா அவர் நேர்மையா நியாயமா இருந்ததுதான். அவருடைய ஆட்சி காலத்துல எந்த ஒரு கட்டிடங்களும் எழுப்பவே இல்லை அவர். எல்லாம் ஆடம்பரமா கட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க உள்ள அரண்மனை கட்டுறது, அதை கட்டுறது, இதை கட்டுறதுன்னு சொல்லி இந்த மாதிரி விளையாட்டை மக்களுக்கு நல்லது செய்யணுமே தவிர இந்த கட்டிடங்களை அதிகப்படுத்துவது, அலங்காரப்படுத்துவது, இந்த மாதிரியான எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது என்று கடுமையான உத்தரவு போட்டார். அதனால் அவருடைய ஆட்சியில கட்டப்பட்டதுன்னு ஒண்ணு காட்ட இயலாது. இதான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் காலத்தில் கட்டப்பட்ட பள்ளி, அவங்க காலத்தில் கட்டப்பட்ட அரண்மனை என்றெல்லாம் ஒன்றையும் காட்ட இயலாது. ஏன்னா மக்களுடைய வரிப்பணத்தை வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்தார். அந்த வகையில வந்து உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய ஆட்சி ரொம்ப இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பொற்காலம் என்று சொல்லத்தக்க அளவில் இருந்தது. அவருடைய ஆட்சி காலத்தில் தான் ஹசன் பசரி, இயாஸ் இப்னு முஆவியா, ஷுஅபி இமாம் சொல்றமா இவங்க இந்த மாதிரி ஆட்களையா பொறுக்கி எடுத்து நீதிபதிகளாக நியமிக்கிறார். நீதிமான்களா இருக்கிறதா இருந்தா இந்த மாதிரி ஆட்கள் தான் வேணும், ஹசன் பசரி தான் நீதிபதியா இருக்கணும் அப்படிங்கிறாரு. அவர் மறுத்துறாரு. அப்புறமேல இயாஸ் இப்னு முஆவியாங்கிறவர் ஏற்கனவே சொல்லியிருக்கணும்ல, இந்த சமுதாயத்தில் பெரிய அறிவாளின்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் தான் சொன்ன பாருங்க, ஹஜ்ஜாஜும் அவரும் ஈக்குவலான அறிவு உள்ளவங்க. அந்த இயாஸ் இப்னு முஆவியா போன்றவர்களை எல்லாம் தன்னுடைய ஆளுகையில ஒவ்வொரு பகுதியிலும் நீதிபதியாக நியமித்தார். நல்லவங்களையா பொறுக்கி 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 அழகான முறையில் இணைஞ்சாரு. ஆட்சி அமைத்து விட்டு குறுகிய காலத்தில் அவர் போய்விட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதி பிரகாரம், யாருடைய வாக்குறுதி? அதாவது அப்துல் மலிக் இருக்காரு இல்லையா, அப்துல் மலிக் அவர்கள் மரணிக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய திரும்ப ஒருக்கா நீங்க ஞாபகப்படுத்திக்கணும். அப்துல் மலிக் வந்து அவருக்கு 4 பிள்ளைங்களை, எனக்கு அடுத்து என்னுடைய 4 புதல்வர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். முதலாவதாக எனக்கு பிறகு வலீத் என்பவர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார். அந்த மாதிரி வலீத் ஆட்சிக்கு வந்தார். அவர் இறந்த பிறகு என்னுடைய இரண்டாவது மகன் சுலைமான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னார். மூணாவதாக யசீத் என்ற என்னுடைய மகன் ஆட்சிக்கு வரணும் என்று சொன்னார். நாலாவதாக ஹிஷாம் என்ற என்னுடைய மகன் ஆட்சிக்கு வரணும் என்று சொன்னார். அந்த 4 வரிசையில சுலைமான் வந்த பிறகு அவர் கொஞ்சம் சின்ன சேஞ்ச் பண்ணிட்டார். இடையில உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களை நுழைச்சிட்டாரு. உமர் இப்னு அப்துல் அசீஸ் மரணித்த பிறகு அந்த சுலைமானுடைய வாக்குறுதி பிரகாரமும் அப்துல் மலிக்குடைய எழுத்துமானத்தின் பிரகாரமும் யசீத் இப்னு அப்துல் மலிக், அப்துல் மலிக்குடைய மகன் யசீத் அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவர் ஆட்சிக்கு வர்றாரு. இது ஹிஜ்ரி 101ல 101 99ல உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சிக்கு வர்றாங்க. 101ல இறந்துடுறாங்க. அவங்க இறந்த உடனே யார் ஆட்சிக்கு வர்றா? உமர் இப்னு அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய மகன் யசீத் என்பவர் வந்து ஆட்சிக்கு வர்றார். இந்த யசீத் என்ற ஆள் ஆட்சிக்கு வந்த உடனே இப்பதான் அந்த உமையாக்களுடைய சாம்ராஜ்யம் இந்த 101ல இருந்து அதாவது சரிவை நோக்கி செல்லுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது சரிவு. இவருடைய ஆட்சிக்கு அப்புறம் வந்த ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் காலத்திலையும் உள்நாட்டு குழப்பங்கள் ரொம்ப அதிகரிக்கிறது.
அதாவது அந்த ஆட்சியில் இருக்கக்கூடியவருக்குன்னு அதுக்குன்னு தனி கெப்பாசிட்டி வேணும், அதுக்குன்னு ஒரு திறமை வேணும், நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கணும், அடக்குமுறை பண்ண வேண்டிய இடத்துல அடக்குமுறை பண்ணணும், அதை வியூகம் அமைக்கணும், திட்டம் போடணும், உலக எல்லாத்தையும் கண்காணிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் அந்த திறமைகள் குறைவாக ஆட்சியாளர்கள் அடுத்தடுத்து வந்தவங்க எல்லாம் இருந்த, இதுக்கு முந்தைய உள்ளவங்க எல்லாம் அந்த திறமை இருந்தது. கெட்டவங்களா நிறைய காரியங்கள் பண்ணினா கூட ஒரு அரசாங்கத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிறணும் என்கிற ஒரு திறமை படைத்தவர்களா இருந்தாங்க. இவர் யசீது வந்து ஆட்சிக்கு, யசீதுன்னா இந்த ரெண்டாவது வேற யசீது, இவர் முதல் ஒரு யசீது ஆட்சியாளர் வந்துட்டாரு. இஸ்லாமிய வரலாற்றுல வந்து யசீதுங்கிற பேர்ல தான் அதிக ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறாங்க. ரெண்டாவது யசீது இவர் அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய மகன் யசீது இருக்கார் பாருங்களேன், முஆவியா மகன் இல்ல. ரெண்டாவது யசீது ஆட்சிக்கு வந்த உடனே அங்க என்ன ஆகுதுன்னு கேட்டா, கூஃபாவுல, கூஃபாங்கிறது தான் ஈராக்கு முக்கியமான நகரம், தலைநகரம் வைங்களேன் அன்னைக்கு. அந்த கூஃபாவுல வந்து ஹாரிஜியாக்கள் திரும்பவும் புரட்சி பண்றாங்க. அங்க வந்து பயங்கரமான ஒரு சண்டை நடக்கிறது. அந்த சண்டையில வந்து யசீது இப்னுல் முஹல்லப்னு சொல்லி ஒரு ஆள், அந்த ஆளு வந்து ஆட்சியை கூஃபாவை கைப்பற்றி ஈராக்கை கைப்பற்றுற அளவுக்கு இவருடைய ஆட்சியில உள்ள இருந்து ஒரு ஆளு மக்களை திரட்டிட்டு வர்றாரு. அவர் வந்து கூஃபாவை என்ன செஞ்சுக்கிறாரு, கைப்பற்றி கொண்டு தன்னுடைய கண்ட்ரோல்ல கூஃபாவை கொண்டு வர்றாரு, பசராவையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வர்றாரு. இந்த மாதிரியான முறையில உள்நாட்டு சண்டைகள் நடந்துகிட்டு இருக்கிறது. மறுபடியும் அவருக்கு எதிராக இவர் படை திரட்டி வர்றாரு, தோற்கடிச்சு மறுபடியும் பிடிக்கிறாரு. அது ஓஞ்ச உடனே மறுபடி வந்து சண்டைகள், இப்படி உள்நாட்டில் நிறைய எக்கச்சக்கமான உள்நாட்டு சண்டைகள் நடக்கிறது. ஒவ்வொருத்தரும் கட்டுப்பட மாட்டேங்கிறான். ஒன்னு அடக்கி முடிச்ச உடனே இன்னொரு இடத்துல சண்டைக்குன்னு ஒருத்தன் கிளம்புறான், நான் அந்த ஆட்சியை மாத்தி ஆகணும், ஒழிக்கணும் என்கிற மாதிரியான அடிப்படையில நடக்கிறது. இறுதியாக என்ன நடக்குதுன்னு கேட்டா, அதாவது இந்த யசீத் இப்னுல் முஹல்லபுங்கிற ஒரு ஆட்சியில இந்த பசராவை கைப்பற்றி கொண்ட பிறகு அந்த ஊர்ல தான் ஹசன் பசரி இருக்கிறாங்க. பசராவை சேர்ந்தவருங்கிறனால தான் பசரின்னு பேரு. ஹசன் பசரி, ஹசன் பசரிங்கிறவன் அவர் பேரு ஹசன் தான். பசரின்னா பசராங்கிற ஊர்ல பிறந்தவர்னு அர்த்தம், கூஃபினா கூஃபாங்கிற ஊர்ல பிறந்தவர்னு அர்த்தம். அவருடைய ஊரும் பசராவா இருந்த காரணத்தினால் அவர் என்ன பண்றாரு, மக்கள்கிட்ட எல்லாம், மக்களே நீங்க ரெண்டு பக்கம் சேராதீங்க, முஸ்லீமுக்கு எதிராக முஸ்லீம் ஆயுதம் தூக்காதீங்க, அவன் பக்கம் யாரும் போவாதீங்க, அவங்க ராணுவத்தில் உள்ளவங்க அடிச்சு தொலைஞ்சிட்டு போறாங்க, நீங்கள் யாரும் எந்த பக்கமும் சேராதீங்கன்னு சொல்லி அவரு பண்றாரு. இந்த இன்னொரு யசீது, புரட்சி பண்ண யசீது இருக்காரு பாருங்க, ஆட்சியில் இருக்கிறவங்க யசீது, அப்துல் மலிக்குடைய மகன் யசீது. இப்ப எதிர்த்து பசராவில் புரட்சி பண்ணக்கூடிய ஒரு பேர் யசீது தான். அவருடைய தகப்பனார் வந்து முஹல்லப், முஹல்லப்ங்கிற ஆளுடைய மகன் யசீதுங்கிற ஆளும் புரட்சி பண்றாரு. இந்த யசீது என்ன செய்யறாரு, என் பக்கம் வாங்கன்னு மக்களை எல்லாம் கூப்பிடுறாரு.
அந்த யசீதுடைய ஆளுக்கு வந்து என்ன செய்யுங்க, எங்க பக்கம் வந்துருங்க, அவங்களோட சேராதீங்கிறாங்க. இவர் நடுவுல பள்ளிவாசல்ல நின்றுகிட்டு என்ன செய்யறாரு, மக்களே நீங்கள் யார் பக்கம் இந்த யுத்த களத்துல கலந்து கொள்ளாதீர்கள், உங்க உங்க வீடுகள்ல இருந்துக்கிறீங்க, இவங்களோட யாரும் சேராதீங்க, முஸ்லீமுடைய ரத்தத்தை ஓட்டுவதற்கு நீங்களே துணை செய்யாதீர்கள் என்றெல்லாம் ஹசன் பஸ்ரி அவர்கள் வந்து ரொம்ப கடுமையான முறையில, அதனால இன்னைக்கு வரலாற்று நிற்கிறார். ஒரு நல்ல மனிதராக வரலாற்றில் சொல்லப்படுறாருன்னா ஹசன் பஸ்ரி காரணம் என்னன்னா அவருடைய நேர்மையான பார்வை, யாருக்கும் அஞ்சாத ஒரு தன்மை, அவருடைய இஹ்லாசு, தூய்மையான நடத்தை, அதனால் இன்றைக்கு வரலாற்றில் ஒரு நல்லபடியாக பேசப்படுறவராக இருக்கிறார். அப்ப என்ன பண்றான், அந்த பசராவில் இருக்கக்கூடிய முஹல்லபுங்கிற ஆளுடைய தம்பி ஒரு ஆளு, அவரு பள்ளியாசல்ல ஹசன் பஸ்ரி பள்ளியாசல்ல ஏறிக்கிட்டு இந்த வழிகட்ட கிழவன், அவர் பெரிய வயசானால இருந்திருக்கார் ஹசன் பஸ்ரி, இந்த வழிகட்ட கிழவன் வந்து உங்களை எல்லாம் தப்பு தவறா வழி நடத்திக்கிட்டு இருக்கிறான், இந்த போக்கிலிருந்து அவன் திருந்தலைன்னு சொன்னா நான் கடுமையான முறையில அவரை நான் நடவடிக்கை எடுப்பேன் ஹசன் பஸ்ரிக்கு எதிராக மெம்பர்களை தனிநபர்களை திட்டக்கூடிய அன்னைக்கே வந்துருச்சு. இந்த மாதிரி வாரிசுகள் இன்னைக்கு இருக்கிறாங்க. Bayan பண்றதுக்கு பதிலா ஜும்மாவில ஏறிட்டு என்ன செய்யறது, அவனை இப்படி பண்ணுவேன் இவனை அப்படி பண்ணுவேன்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் புதுசு கிடையாது. இதெல்லாம் இந்த யசீதுடைய வாரிசுகள் என்ன செய்யறாங்க, கண்டினியூவா தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஹசன் பஸ்ரி மாதிரியான ஒரு ஆளை பிடிச்சி என்ன செய்றாங்க, கண்ணா பின்னாண்டு திட்டு அந்த மாதிரியான வேலையெல்லாம் நடக்கிறது. இறுதியாக அந்த பசராவை ஆக்கிரமித்த யசீதை இந்த யசீதுடைய படையினர்கள் கருவறுக்கிறார்கள், தோற்கடிக்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு அவங்க கையில கண்ட்ரோலா இருக்குது, தோற்கடிக்கிறார்கள். இந்த முஹல்லபுடைய 5 மகன்கள் இருந்தாங்க. இந்த 5 பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் அந்த கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. 5 பேரையும் தேடி தேடி கொன்றார்கள். யசீத் இப்னுல் முஹல்லபு, ஹபீப் அவருடைய தம்பி, இன்னொரு தம்பி முகமது, இன்னொரு தம்பி முஃபல்லலு, இன்னொரு தம்பி அப்துல் மலிக், இப்படி தேடி தேடி பிடிச்சு என்ன செஞ்சாங்க, அவங்களெல்லாம் கருவறுத்து விட்டு அந்த ஆட்சியை பலப்படுத்தினாங்க, மறுபடியும் பலப்படுத்தினாங்க. இப்படி ஒரு 4 வருடம் அவர் ஆட்சி பண்ணிவிட்டு 105 அவர் போய்விடுகிறார். யாரு? யசீது. இந்த யசீது அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய மகன் யசீது இருக்கார் பாருங்க. இவர் 105 போன உடனே ஏற்கனவே அவர் அப்துல் மலிக் எழுதி வைத்த உயில் பிரகாரம் அடுத்து யார் ஆட்சிக்கு வரணும்? அவருடைய 4வது மகன் ஹிஷாம் ஆட்சிக்கு வரணும். இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க கவனிக்கணும். இந்த ஆட்சிங்கிறதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க எல்லாருமே, ஏதோ ப்ராப்பர்ட்டி மாதிரி. எனக்கு அடுத்து நீ வரணும், உனக்கு அடுத்து என் பேரன் வரணும், பேரனுக்கு அப்புறம் மருமகன் வரணும், மருமகனுக்கு இப்படியே பாத்தீங்களா எல்லாமே எப்படி வருது? எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளோட மக்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லிட்டு போனாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும் பொழுது ஒரு சிறந்தவராக ஒருவரை காட்டினார்களே தவிர சொல்றாலும் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. எனக்கு பிறகு அபூபக்கர் வரணும், அபூபக்கருக்கு அப்புறம் இவர் வரணும், இவருக்கு அப்புறம் அவர் வரணும்னு ஏதாவது சொன்னாங்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அது மக்கள் வந்து அவங்களா பார்த்து தீர்மானிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இவர்கள் செஞ்ச அடுத்த தப்புன்னு சொல்லலாம். இதையெல்லாம் இந்த ஆட்சி மாற்றத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா வரிசையா அந்த அந்த முந்தி உள்ளவர் சொல்லிட்டு போனதன் அடிப்படையில தான் வரிசையா வந்துட்டே இருக்கு எல்லாமே. அந்த ஒரு குழப்பம் அபூபக்கர் சித்திக் அவர்கள் அந்த ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னு சொன்னா அது இஹ்லாஸா செஞ்ச ஒரு மாற்றம். அவர் ஒரு ஆளை சொல்லிட்டு போனாரு, ஆனா மௌன சொல்லல, தன்னுடைய குடும்பத்தார சொல்லல, உமரை சொல்லிட்டு போனார். அபூபக்கர் சித்திக் அவர்கள் தனக்கு பிறகு ஒருத்தர் வருவார்னு சொன்னார். அது எந்த அடிப்படையில?
அவருக்கு தகுதி இருந்துச்சு, அந்த அந்த அவர் மக்கள் ஏத்துக்கிடுவாங்க, சொல்லாட்டா கூட அவர் தான் ஆட்சிக்கு வருவாருங்கிற அளவுக்கு அவர் செல்வாக்கு பெற்றிருந்தாரு. தன்னுடைய மகன்கள் புதல்வர்களை எல்லாம் நுழைக்க வாய்ப்பு இருந்தும் கூட அவர் வந்து அதெல்லாம் ஓரம் கட்டி விட்டு நெஞ்சாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு நியமிச்சார். அது ஒண்ணுதான் நியாயப்படுத்தலாம். அந்த நியமனத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு இந்த 105 வருஷ காலம் வரைக்கும் பல நியமனங்கள் நினைச்சு பாருங்க. இந்த நியமனங்கள் அந்த ஒரு நியமனத்தை தவிர எல்லா நியமனங்களுமே மார்க்கத்துக்குள்ள இல்லாத ஒன்று. இவர்கள் என்னமோ அரசாங்கத்தை தங்களுடைய ப்ராப்பர்ட்டி சொத்து மாதிரி எடுத்துக்கொண்டு எனக்கு அடுத்து நீ வரணும், உனக்கு அடுத்து இவன் தான் வரணும், இப்படி எத்தனை பேர் எழுதுனாங்க, எனக்கு அடுத்து இவன் தான் வரணும்னு. இவனுக்கு அவன் போயிடுவான். அப்படிதான் நடந்திருக்கு. எனக்கு பிறகு இவன் தான் வரணும் ஒரு ஆளை காட்டுறது, காட்டுற அடுத்த நாள் அவன் போயிடுவான், உனக்கு எப்படி எப்படி உனக்கு முந்தி அவன் போய் சேர்ந்துருவான். இப்படி எல்லாம் அல்லாவை மறந்து விட்டு என்ன செய்யறது, வரிசை இவருக்கு வந்து அவருக்கு வரணும், இவருக்கு அவர் வரணும் இப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பங்கு போட்டுக்கொண்டு மக்கள் அந்த மக்கள் எல்லாம் ஒரு ஆட்டு மந்தைகள் மாதிரி அடிமைகள் மாதிரியும் உலகம் எல்லாம் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி மாதிரியும் சொத்து மாதிரியும் நினைச்சா யார் பேர்லையும் டிரான்ஸ்பர் பண்ணலாம், பவர் கொடுக்கலாங்கிற மாதிரியும் இப்படி ஒரு தரமான ஒரு ஆட்சியை தான் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் 105 அவர் இறந்த பிறகு 105 வந்து ஹிஷாம் ஆட்சிக்கு வருகிறார். இந்த ஹிஷாம் வந்து 105 இருந்து இவர் தான் ரொம்ப அதிகமான கால ஆட்சியில் இருந்தவர் என்று சொல்லலாம். ரொம்ப 20 வருஷம் இருந்தார். 105 ஆட்சிக்கு வந்தவர் 125 வரைக்கும் ஹிஷாமுடைய ஆட்சி வந்து நீடிக்கிறது, நீண்ட காலம் நீடிக்கிறது. இவர் கொஞ்சம் அவர் மாதிரி இல்லாம ஒரு கட்டுக்கோப்புலையும் கண்ட்ரோலையும் கொண்டு வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார். அதனால 20 ஆண்டு ஓடுனது. அதிகமான ஆண்டுகள் அவர் தாக்கு பிடிச்சதுல இருந்த அவருடைய காலத்தில் ஒரு பகுதி பிரிஞ்சு போகல, யாரும் யுத்தம் செஞ்சு அதை கைப்பற்றிக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு நான் தான் ஜனாதிபதி என்று அறிவிக்கல, அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறார். இந்த இடைப்பட்ட காலத்துல வந்து நடந்த ஒரு கொள்கை குழப்பத்தையும் சொல்லிக்கிறணும். அதாவது என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த ஷியாக்கள் இந்த காலம் வரைக்கும் இந்த 125 வரைக்கும் உள்ள காலங்கள்ல என்ன பண்றாங்கன்னா, ஷியாக்கள் வந்து உள்ள இருந்து கழுத்தறுப்பு வேலைகள் நிறைய ஈடுபடுறாங்க. என்ன ஈடுபடுறாங்க? இத வந்து இந்த ஆட்சி வந்து நமக்கு தான் சொந்தம், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துக்கு தான் சொந்தம், அப்துல் முத்தலிபுடைய ஹாஷிம் குலையாருக்கு தான், அப்துல் முத்தலிப் வழித்தோன்றல்களுக்கு, ஹாஷிமுடைய வழித்தோன்றலுக்கு தான் சொந்தமாகணும். இந்த பனு உமையாக்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள், இதை மாற்றியே தீரணும் என்கிற சிந்தனையை ரகசியமான முறையில அவர்கள் விதைத்துக் கொண்டே